வணக்கம் வள்ளுவரே, நாம் செய்கிற ஒவ்வொரு தீய செயலும் ராமபாணமாக பூமராங் மாதிரி நம்மையே திரும்பி வந்து தாக்கும்னு சொல்கிறாங்களே, அது உண்மையா? என்ன அப்படி கேட்டுட்ட? சந்தேகமே இல்லாமல் அதுதான் உண்மை. ஒவ்வொரு வினைக்கும் சமமானதும் எதிரானதுமான ஒரு வினை உண்டுன்னு நியூட்டனின் மூன்றாவது விதியை படிச்சிருக்கேன்ல, அது மாதிரி தான் வாழ்க்கையும். நாம் செய்கிற ஒவ்வொரு நல்லது கெட்டதும் நிச்சயமாக நம்ம திரும்பி வந்து தாக்கும். அதனால் துன்பம் தரும் தீவினைகள் தன்னை வருத்தக்கூடாதுன்னு நினைப்பவன் தீய செயல்களை பிறருக்கு செய்யவே கூடாது. அதைத்தான் தீப்பால தான் பிறர்கண் செய்யற்க நோய்பால தன்னை அடல் வேண்டாதான்னு தீவினை எச்சம் அதிகாரத்தில் இரநூத்தி ஆறாவது குறளாக எழுதி வச்சேன். சபாஷ் வள்ளுவரே, தீப்பால தான் பிறர்கண் செய்யற்க நோய்பால தன்னை அடல் வேண்டாதான். பிறருக்கு செய்கிற தீமை நம்மை திரும்பி வந்து தாக்குங்கிறதுனால யாருக்கும் எந்த தீங்கும் செய்யக்கூடாதுங்கிறத அருமையாக புரிய வச்சுட்டீங்க. நன்றி வள்ளுவரே. இந்த பகுதி உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் பகிருங்கள். தொடர்ந்து திருக்குறள் தெளிவோம் பகுதியை கேட்க பாரத மணி திருநாடு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.